வாடிக்கையாளர்களுக்கு தலிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும் இந்த ப்ராப்பர்ட்டியோட விபரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவெனை நோட் பண்ணி வச்சுட்டு நைன் த்ரீ சிக்ஸ் டூ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் எயிட் ஒன் என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும் சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும் என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர்கொள்ளுமோ நன்றி வணக்கம்